அதாவது கர்த்தரை நம்புறதுல கண்மூடித்தனமா நம்பணும். நான் என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். இந்த விசுவாசத்தை விடவே கூடாது. அதனாலதான் பாருங்க, எல்லாரும் இதுக்கு நடக்காது நடக்காதுன்னு சொல்லும் போது காலேப் சொல்லுவார், ஈஸியா கிடைக்கும். உண்மையிலே காலேபுக்கு ஈஸியாவா கிடைச்சு? இல்ல. ஆனா அந்த பாதையை காலேப் ஈஸியா கடக்கிறதுக்கு கர்த்தர் ஸ்ட்ரெங்த் ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டே இருந்தார். அந்த பலத்தை கொடுத்துட்டே இருந்தார். அன்றைக்கு இருந்த பலன் எனக்கு இன்றைக்கு இருந்தது. மீதி எல்லாருமே வனாந்தரத்துல கொஞ்சம் கொஞ்சமா மடிஞ்சிட்டே இருக்கிறாங்க. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஐந்தாவது வசனத்துல, நீங்கள் முன்னே அறியாது அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார் என்று யூதா ஒன்று ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ரட்சிக்கப்பட்ட கூட்டத்துல அழிந்தவர்கள் இருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஒரு தேவ பிள்ளை விசுவாசத்துல நிலைக்கணும். இதுக்குதான் தேவன் என்ன கொடுக்கிறார் அப்படின்னா கிருபையை கொடுக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, கிருபையை கொடுக்கிறார். இந்த கிருபை, இந்த கிருபை தான் என்ன தெரியுமா? வனாந்தரத்திலும் மேக ஸ்தம்பம் இருக்கிறது, அக்னி ஸ்தம்பம் இருக்கிறது. வனாந்தரத்தை பொறுத்த வரைக்கும், ஆமே, இந்த கல்ஃப் ஏரியாலெல்லாம் போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், சூடு அடிக்கும் பாருங்க, சூடு, இந்த வனாந்தர சூடுன்னு சொல்லுவாங்க. ஆமே, அது அது ஒரு வித்தியாசமான சூடு. இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா வனாந்தர குளிர்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து தாங்க முடியாத குளிரா இருக்கும். ஆண்டவரை பாருங்க, பகல் நேரத்துல இவங்களுக்கு அந்த சூடு தாங்கிறதுக்கு மேகஸ்தம்பம் நிழலாக, இரவு நேரத்துல அந்த குளிர் தாங்குவதற்கு அக்னி ஸ்தம்பம். எவ்வளவு நல்ல தேவன்! இதுதான் கிருபை. கிருபைங்கிறது என்ன தெரியுமா? எந்த சிச்சுவேஷன்லயும் நமக்கு ஒரு ஃபேவர் கிடைச்சிட்டே இருக்கும் பாருங்க, அதுதான் கிருபை. எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு, யோசேப்புக்கு தேவன் பாராட்டின கிருபை என்ன? குழியில அங்க ஒரு குழிய கர்த்தர் ரெடி பண்ணி வச்சது, குழிய தோண்டி வச்சது கிருபை. ஒன்று ஆமேன் வருது. அங்க மட்டும் குழி இல்லைன்னு வைங்களேன், என்ன பண்ணிருப்பாங்க? கொன்று போட்டிருப்பாங்க. என்ன இந்த குழியில தூக்கி போட்டாங்களே. சில கல்யாணம் பண்ணிட்டு புலம்புவாங்க தெரியுமா, என்ன இந்த பாழடைஞ்ச குழியில தூக்கி, அந்த குழி மட்டும் இல்லைன்னா ஓ, யோசேப்பு எதுக்கெல்லாம் thank பண்ணிருப்பாரு நினைக்கிறீங்க? ஆண்டவரே, அதுவும் தண்ணீர் இல்லாத குழி. ஆண்டவரே, தண்ணீர் இல்லாம தவிக்கிறேன்னு, தண்ணி இல்லாததுனால நீ உயிரோடு இருக்கிற. இந்த குழியில மட்டும் தண்ணி இருந்திருந்தா நீ தண்ணி குடிச்சே செத்திருப்ப. தண்ணி ஆண்டு இல்லை. ஆண்டவர் நம்ம லைஃப்ல சில இல்லை, சில குழி. ஆ ஆமென், அல்லேலூயா. அதே போல நம்முடைய வஸ்திரம் பறிக்கிறதுக்குன்னே சிலரை வச்சிருப்பார். ஓடணும், அப்பதான் பறிப்பாங்க, இல்லைன்னா மாட்டுவோம். ஓடணும். ஓடும் போது போத்திபாரி மனைவி என்ன பண்றா? பறிக்கிறா. எதுக்கு? வேற ஒண்ணு ரெடியா இருக்கு. பறிக்கப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். ஒரு தேவ பிள்ளை வாழ்க்கையில இந்த ஃபேவர் கிடைச்சிட்டே இருக்கும், அந்த நிலையை போய் அடைவதற்கு. ஆமே. கர்த்தருடைய கண்டிதத்தினாலே தண்ணீர் ஓடுமா? சங்கீதம் நூற்றி நாலு ஐந்து ஆறு ஏழு வசனங்களை படிச்சீங்கன்னா தெரியும். அது ஓடி, ஆமென். அதனுடைய ஆறாவது வசனம், அதை வஸ்திரத்தின பர்வதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது.
அந்த வஸ்திரத்தினால் மூடுவது போல அவைகள் உமது கண்டிதத்தால் விலகி ஓடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போய்
அடுத்த வசனம் ஏழாவது வசனம், கண்டிதத்தினால் விலகி ஓடி. ஏன்பா இப்படி என்ன ஓட விடுறீங்க அப்படின்னு கேட்டா எட்டாவது வசனம், அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது.
அவைகள் இறங்கி சென்றது.
கரங்களை உயர்த்தி ஆமென். அப்ப ஏறவும் வைக்கிறார், இறங்க. மலையில ஏறி மலையில இருந்து பள்ளத்தாக்குல இறங்குறது ரொம்ப ஈஸி, அதுக்கு பெரிய கிருபை வேணும்னு கிடையாது, கொஞ்சம் கிருபை போதும். ஆனா பள்ளத்தாக்குல இருந்து திரும்ப மலையில ஏறுறதுக்கு பெரிய கிருபை வேணும். இங்க இருந்து ஒரு மலை ஏறுறதுக்கு ரெண்டு மணிக்கு நீங்க மலை ஏறுனீங்கன்னா ஒன் ஹவர்ல இறங்கிடலாம். ஆமே. ஆண்டவரே அவங்க சீக்கிரம் வந்துருவாங்களே, நான் ரொம்ப டைம் எடுக்குதே, ரொம்ப டைம் எடுக்குது, ரொம்ப கிருபை கொடுக்கிறார். கிரு இந்த இந்த கிருபையை வந்து அநேகர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருபையை வந்து போக்கடிக்கும்படிக்கு இந்த கிருபையை புரட்டுகிறவர்கள் பக்க வழியாய் நுழைகிறார்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. நான்காவது வசனத்தை வாசியுங்கள். யூதா ஒன்று நான்கு. யூதா ஒன்றுல கை வச்சுக்கோங்க.
ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை
நமது தேவனுடைய கிருபையை,
காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி
இந்த வேர்டு வந்து எவ்வளவு எவ்வளவு காட்டமான வேர்டு பாத்தீங்களா, கடினமான வேர்டு பாத்தீங்களா? ஏன் ஆவியானவர் இதை எப்படி எழுதி இருக்கிறார்னா இதை புரிந்து கொள்ளணும். காம விகாரத்துக்கு ஏதுவாய் கிருபையை புரட்டி ஒன்றான ஆண் நானே வாசிக்கிறேன், ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்ற சிலர் பக்க வழியாய், பக்தியே கிடையாது, பக்தியே கிடையாது.
கிருபை, அதாவது சிம்பிளா புரியும்படி சொல்லணும்னா, நீ தப்பு பண்ணாலும் பரவாயில்ல என்கிற உபதேசம் இருக்குல்ல, இந்த உபதேசம் பண்றவங்களை குறித்து இது சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையை காம விகாரத்துக்கு எதுவா புரட்டி, நீ என்ன பண்ணாலும் ஆல்ரெடி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, இனி நீ என்னதான் பண்ணாலும், ஒரு ஒருத்தர் சொல்ல கேட்டேன், நீயே நினைச்சாலும் நரகத்துக்கு போக முடியாதான், ஏன்னா இவர் அங்கு பறந்திருப்பார். கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாய் புரட்டுகிற நிறைய பேர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறாங்க. இந்த கிருபை எதுக்கு கொடுக்கப்பட்டது? மோசே மூலமாய் பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து மூலமாய் கிருபையும் சத்தியமும் உண்டாயின. இயேசுவின் சத்தியம் எதுங்க? மோசே என்ன சொன்னாரோ அதை கொஞ்சம் காட்டமா சொன்னார். மோசே சொன்னார், ஒரு ஸ்திரீயோடு தப்பு பண்ணா நீ அவளோடு விபச்சாரம் செய்ததாயிற்று. இயேசுவின் சத்தியம் என்ன? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை நீ இச்சையோடு பார்த்தாலே நீ விபச்சாரம் செய்ததாயிற்று. எது எந்த உபதேசம் ரொம்ப ஈஸியா இருக்கு பாத்தீங்களா? மோசே நடிக்கிறீங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, இயேசு சத்தியத்தை கொடுக்கிறது மட்டும் இல்ல, அதோடு கூட அந்த சத்தியத்தை கை கொள்ள வேண்டிய கிருபையும் கொடுக்கிறார், பலனையும் கொடுக்கிறார். இதுதான் கிறிஸ்துவில் நாம். அதனாலதான் என்னுடைய நுகம் எப்படி இருக்கு தெரியுமா? லெகுவா இருக்கு. ஏன் அந்த நுகம் லெகுவா இருக்கு? அந்த நுகத்தின் ஒரு பக்கத்துல யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். மோசே கொடுத்த நுகம் ஏன் கடினமா இருந்து? மோசே கொடுத்த நுகத்தின் மறுபக்கத்துல மோசே இல்ல. ஆமென். அதனாலதான் அவங்க எல்லாம் தோல்ல தூக்கி வச்சுட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுன்னு இருக்கு, நம்ம வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? வயசானவங்களை தூக்கி போட்டு நம்ம ஒண்ணு பண்ணுவோம், நம்ம ஒரு சட்டம் போடுவோம், குர்பான் அப்படின்னு ஒரு நிதியை கொண்டு வருவோம். உன்னால பராமரிக்க முடியலையா, இவ்வளவு பணத்தை நீ சர்ச்சில் கட்டு, அவ்வளவுதான், பரவாயில்ல. அதுல ஒரு தொகையை நம்ம யாரு கொடுத்துருவோம்? பெற்றோரு கொடுத்துருவோம். மீதி தொகையை நம்ம எடுத்துருவோம். என்ன பிளான்? ஆசாரியர்கள் பிளான். அவங்களா ஒரு சட்டத்தை போட்டு, ஆ அவன் பாப்பா ஃபர்ஸ்டே பிளான் பண்ணிடுவான். ஆலயத்துல வருவான், நாங்க காசு என்ன இல்லை எனக்கு பராமரிக்க ரொம்ப கஷ்டம். சரி ரைட், எவ்வளோ வச்சிருக்க? வச்சிருக்க ரைட், எவ்வளோ வச்சிருக்க? ரெண்டாயிரம். கோர்பான் சட்டம் என்ன? பெற்றோருக்கு ஆயிரம் கொடு, ஆயிரம் மீதி ஐநூறு ஆளுக்கு பாதி பாதி எடு. சரிப்பா, உன் பிரச்சனை முடிஞ்சு. ஆண்டவர் வந்தார். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? இப்படி பண்றவனை என்ன செய்யணும் நான் சொல்றேன் கேளு. அவன் கழுத்துல எந்திர கல்ல கட்டி, ஆமென், இரக்கமுள்ள கர்த்தர். ஏன்னா உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. ஒரு கட்டம் தாண்டும் போது அவங்களுக்கு கடினமாகுது.
தாவீது தன் பெற்றோரை பராமரித்தான், கிருபையில் நின்றவன். யோசேப்பு தன் பெற்றோரை சகோதரர்களையும் பராமரிக்கிறான், கிருபையில் நின்றவன். கிருபையும் சத்தியமும். இந்த கிருபையை கொடுக்கிறது எதுக்கு தெரியுமா? ஹல்லேலூயா. அந்த கானானை நோக்கி செல்லும்படி கர்த்தர் நியமித்த பாதையில நடக்கிறதுக்கு. உனக்கு என்ன தேவையோ அதை ப்ரொவைட் பண்ணிட்டே இருப்பார். நோவா அந்த காலத்தில் இருந்தவர்களுக்குள்ள எப்படிப்பட்டவனா இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? நீதிமானா இருந்தான். அந்த நீதியில் தொடர்றதுக்கு கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு என்ன கிடைத்தது தெரியுமா? கிருபை கிடைத்தது. கிருபை மேல கிருபை அவனுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அந்த ஃபேவர் கிடைச்சிட்டே இருக்கு. ஆபிரகாம் சோதோமின் ராஜாவோடு ஐக்கியம் கொள்ளாதபடிக்கு தன் கையை மேல உயர்த்தினான். ஆண்டவருடைய ஆதரவு கிடைத்தது. ஆண்டவர் அன்னைக்கு நைட்டே சொன்னார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று. கிருபை என்பது நம் கால் போன போக்கில் மனம் போன போக்கில் நடப்பதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல. யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினான் பாருங்கள். சிறைச்சாலை தலைவனின் கண்களில் அவனுக்கு என்ன கிடைத்தது தெரியுமா? கிருபை கிடைத்தது. நீங்க ஒரு தீமையை விட்டு விலகுங்க, தேவனுடைய கிருபை உங்களை அதிகமா கவர் பண்ணும். ஆமென். ஓடுறதுக்கும் கிருபை கொடுக்கிறார், ஓடினதுக்கு அப்புறம் கிருபை மேல கிருபை கொடுக்கிறார். தானியேல் சொல்றான், இந்த போஜனத்தில் நான் என்னை தீட்டுப்படுத்த கூடாது என்று அவன் இருதயத்தில் தீர்மானித்தான் பாருங்கள். அவனுக்கு அதிகாரியா வைக்கப்பட்டவன் கண்கள்ல அவனுக்கு என்ன கிடைத்தது தெரியுமா? தயவு கிடைத்தது. தயவு கிடைத்தது, கர்த்தருடைய கிருபை கிடைத்தது. எல்லாரும் இவன் பருப்பு ஆகாரம் சாப்பிடுறார், மீதி எல்லாரும் ராஜ போஜனம் சாப்பிடுறாங்க. எல்லாரையும் பார்த்தா அவங்கள விட இவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? இதுதான் கிருபை. எடுத்த தீர்மானத்துல உறுதியா இருக்க கர்த்தர் கிருபை தருகிறார். பாவத்துக்கு விலகி ஓட கர்த்தர் கிருபை தருகிறார். அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருக்க கர்த்தர் கிருபை தருகிறார். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய கிருபை தருகிறார். கிருபை என்பது இஷ்டம் போல் வாழ்வதற்கு அல்ல. ரோமர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் மீறுதல் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகிற இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று.
கிருபை அதிகமாய் பெருகிற்று.
என்ன மீறுதல் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்துச்சு? என்ன அது அர்த்தம்? பிரமாணம் வந்ததுனாலதான் மீறுதல் பெருச்சா? இல்ல, பிரமாணம் வந்ததுனால எது மீறுதல் எது பாவம்னு தெரிய வந்தது. ஹல்லேலூயா. இது பாவம்னே எங்களுக்கு தெரியாது. ஆமென். இப்பதான் இப்ப கொஞ்ச காலமா தான் நம்ம ஊர்ல எல்லாருமே சீட் பெல்ட் எல்லாம் போட்டுட்டு, நம்ம சீட் பெல்ட் போடுறதே எதுக்கு? என்ன லைவ்ல போயிட்டு இருக்கு.
நீங்க ஃபாரின்ல முந்தியே நீங்க நீங்க இறங்குனாலே ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்களும் சீட் பெல்ட் போடுறாங்க, பின்னாடி இருக்கிறவங்களும் போடுறாங்க. சி நமக்கு எதுவுமே தெரியல, ஒண்ணுமே தெரியல. ஒன் வே, நம்ம ஒன் வேனாலுமே போலீஸ் இல்லைன்னா வண்டி எல்லாம் போறதை பார்க்க முடியும். ஆமே, அங்க இங்க போகக்கூடாது போகக்கூடாது. சிக்னல் இருக்கும் பாருங்க, யாருமே இல்லைனாலும் வண்டி நிற்கும். ஒரு வண்டி இருக்காது, ஒரு சிக்னல் எரிஞ்சிட்டு இருக்கும், அப்படியே நிற்கும். நிறைய இடத்துல நமக்கு நிறைய காரியங்கள் தெரியல, அதனால தெரியாம பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் எதுக்கு பிரமாணத்தை கொடுத்தார்னா, நீ பண்றதெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியணும், நீ பண்றதெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியணும். ஆமென். அதனாலதான் பிறனுடைய யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. அவனுக்கு தெரியல, இதெல்லாம் தப்புன்னே தெரியல. அதனாலதான் திருமணத்துக்கு ஆன காரியத்தை வச்சிருக்கிறார். சகோதர சிநேகம் என்பது என்ன? சகோதர சகோதரிகள் அவங்க கிட்ட எல்லாம் எப்படி இருக்கணும், சொந்தக்காரங்க கிட்ட எப்படி இருக்கணும், அந்நியர்கிட்ட எப்படி இருக்கணும், அடிமையாய் அதாவது வேற தேசத்திலிருந்து வர்றவங்கள்ட்ட எப்படி இருக்கணும், இதுக்கு எல்லாமே கர்த்தர் கொடுக்கும் போதுதான் இந்த இடத்துல என்ன பெருகுது அப்படின்னா, ஐயோ நான் போய் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன், தப்பு பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிரமாணம் என்ன தெரியும் தெரியுமா, என்ன செய்யும் தெரியுமா? என் தவறை சுட்டி காட்டும். கிருபை என்ன செய்யும் தெரியுமா? அந்த தவறுல இருந்து வெளியே வர எனக்கு உதவி செய்யும். ஆமென். ஆபிரகாமோடு இந்த லோத்து சஞ்சரித்ததுனாலதான் சோதோமிலே அவன் நாள்தோறும் என்ன பட்டு கொண்டிருந்தான் தெரியுமா? ஐயோ அதெல்லாம் தப்பாச்சே தப்பாச்சே தப்பாச்சே. கிருபை அவன் எப்படி வெளியே கொண்டு வந்தது பாத்தீங்களா? கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்ப இவன் தன் கையை கொடுக்கிறான். கையை பிடிச்சு வெளியே இழுத்து கொண்டு. கிருபை என்பது அதாவது பாவம் செய்கிறவர்கள் பாவத்திலிருந்து வெளியே வர கிருபை என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணம். பாவம் செய்யாதவர்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க கிருபை என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பலம். இதை புரட்டுகிறவர்கள் ஏதேன்ல, ஆமென், ஆண்டவர் இந்த கனியை புசிக்க வேண்டாம், நீ புசிக்கிற நாளில் சாகவே சாவாயின்னு சொன்னார்ல. சர்ப்பம் உள்ள என்றாகிறது வரைக்கும் ஆதாமானாலும் சரி ஏவாளானாலும் சரி அந்த கனியை கண்டுக்கவே இல்லை.
சர்ப்பம் உள்ள என்ட்ராகிறது வரைக்கும் கனியை கண்டுக்கவே இல்லை. ஆதாமோ ஏவாள் அந்த கனி பக்கத்துல இருந்து நேருக்கு பாரு, பார்த்தாலே என்ன எப்படி இருக்கு, பறிச்சு சாப்பிடணும் போல இருக்கு அப்படிம்பாங்க. சில சொல்லுவாங்க தெரியுமா, சில வீட்டுக்கு வெளியே கொய்யா மரம் நிற்கும், பார்த்தாலே எதுக்கும் நான் வண்டியை பக்கத்துல ஓடுறேன், கை நீட்டு எத்துதா பாரு. ஜீசஸ். இவங்க அது மைண்ட்லயே வரல. ஆனா சாத்தான் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த டைம் சர்ப்பத்தை கையில் எடுக்கிறான். அன்னைக்கு சர்ப்பத்தை ஏன் கையில் எடுத்தான்னா, அன்னைக்கு வேற மனிதர்கள் இல்ல. இன்னைக்கு சர்ப்பத்தை விட மோசமா வேற மனிதர்கள் இருக்கிறனால இன்னைக்கு மனிதர்களை கையில் எடுக்கிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கு வேற மனுஷன் கிடையாது, அதனால இருக்கிறதுலயே தந்திரம் உள்ளது எது? சர்ப்பம் கையில் எடுத்தான். உள்ள கொண்டு வந்து என்ன பேசுற, அதாவது இவங்க எதை பார்க்காம இருந்தாங்களோ அதை முதல்ல பார்க்க வைக்கிறான். எதை மைண்டுக்குள்ளேயே கொண்டு வரலையோ அதை மைண்டுக்குள்ளேயே கொண்டு வரான். ஆமென், ஹல்லேலூயா. நாங்களாம் ஒரு காலத்துல சினிமாவே பார்க்க மாட்டோம் பிரதர், இப்ப ஏன் பாக்குறீங்க? எல்லாரும் பாக்குறாங்க. எது எது வேண்டான்னு வச்சோமோ அது நம்ம மைண்டுக்குள்ள திரும்ப வரதுனால பின்னாடி ஐட்டம் நிக்குதுன்னு அர்த்தம். ஆமே, ஹல்லேலூயா, ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு இது வேண்டாம், இது வேண்டாம் நான் வச்சேன். ஆண்டவர் சொல்லிட்டார்ல, இது வேண்டாம், அது வேண்டாம், அவ்வளவுதான். பக்க வழியாய் நுழைவான். காம்ப்ரமைஸ் ஆறாங்க, காம்ப்ரமைஸ் ஆறாங்க ஈஸியா. இதே போல ஒரு சம்பவம் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த அப்சலோம். அப்சலோம் யாரு? தாவீதுடைய பையன். தாவீது கிட்ட எல்லாரும் அதிகாலமே எழும்பி நியாயத்துக்கு போவாங்க. இந்த அப்சலோம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ரெண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு பக்க வழியாய் நுழைகிறவன். அப்படியே வழியிலே நிப்பான். எல்லாரும் எங்க தான் போறாங்க? எல்லாரும் எங்க தான் போறாங்க? தாவீது கிட்ட போறாங்க. இந்த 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 சத்துரு எப்படிப்பட்டவன்னா, உறுதி இல்லாத ஆத்துமாக்களை ஈஸியா கையில் எடுப்பான். அதனாலதான் ஆதாம் ஏவாள்ல பிசாசு யாரை வஞ்சித்தான்? ஏவாளை வஞ்சித்தான். ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டாள் அப்படின்னு பைபிள்ல இருக்கு.
நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த கனியை குறித்த காரியத்தை ஆதாம் வந்து ரொம்ப டீட்டெயிலா அல்லது ரொம்ப ஆழமா ஏவாள்கிட்ட சொல்ல தவறிட்டாரோ என்னமோ தெரியல. ஏன்னா அந்த கான்வர்சேஷன்லேயே தெரியுது இந்த கனியை பத்தி ஒரு பெரிய மேட்டரா இல்லாம இவ, ஏன்னா சர்ப்பம் சொல்லும் இதை எல்லாம் புசிக்க கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்கும். அவ சொல்லுவா, அப்படி சொல்லல, இதை மட்டும் புசிக்க கூடாதுன்னு சொன்னார் அப்படிம்பா. ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவர் கட்டளையிட்டார். சும்மா சொல்றதுக்கு வேற, கட்டளை வேற. இது வந்து ஒரு இது இது அவருடைய கிங்டம். இது இங்க எந்த ஆட்சி நடக்குதுன்னா ராஜாவுடைய ஆட்சி நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுத்த ஆட்சி அல்ல. ராஜா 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 ஆட்சி செய்யறதற்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி செய்யறதுக்கும் வித்தியாசம் உண்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு சட்டத்தை ஈஸியாலாம் பாஸ் பண்ண முடியாது. அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் வைப்பாங்க, எல்லாரும் ஓகே பண்ணி எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு வரும்போது தான் அதை வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஆனா ராஜா ஆளுகை செய்யும் போது ராஜா என்ன டிசைட் பண்றாரோ அதான். அங்க போய் மக்கள்கிட்ட சஜஷன்லாம் கேட்க மாட்டாங்க, வாக்கெடுப்பெல்லாம் நடத்த மாட்டாங்க. இது வைக்கலாமா, இப்படி வைக்க கூடாதா, இது இதுதான் கிங்டம். என்னுடைய ராஜ்யம் வருவதாக இதுக்கு தான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்றார். ஏன்னா அந்த இடத்துல தீர்மானம் எடுக்கிற அதிகாரத்துல யார் மட்டும்தான் இருப்பார் தெரியுமா? கர்த்தர் மட்டும்தான் இருப்பார். ஆனா நம்ம லைஃப்ல இந்த ஜெபம் இல்ல இல்ல நம்ம ஆசைகளை தானே கொண்டு வைக்கிறோம். ராஜா ஆளுகை செய்யும் போது யாரை கூப்பிட்டாலும் அடியன், மனைவி கூட அடியன் தான் வந்து நிப்பாங்க. பத்சேபாள் தாவீது கிட்ட அப்படித்தான் வந்து நிப்பாங்க. ஆமா, ஏன்னா அந்த அந்த ஸ்தானத்துக்கு அவ்வளவு பவர். அவங்க தான் டிசைட் பண்ணணும், அவங்க தான் தீர்மானிக்கணும். அப்போ இந்த ஏவாள் என்ன சொல்லிருக்கணும்? அதை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை பத்தி பேசாத, அது கட்டளை விட்டுரு, தெரியல அவ சொன்னார். சிம்பிள் ஆக்கிட்டாங்க. பைபிள் இப்படிதான், தேவன் எது எதை அழுத்தி சொல்லியிருப்பாரோ இந்த கிருபையை புரட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, அது இதனாலதான் சொல்லியிருப்பார், அது இதனாலதான் சொல்லியிருப்பார். அவன் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வேதம் நம்மை சுத்திகரிக்கிறது, பரிசுத்தத்துக்கு நேராய் தான் நடத்துகிறது. இதை விட்டு விலக பண்ணுகிற எந்த உபதேசமும் அது பரத்திலிருந்து வந்ததல்ல, அதுக்கு பின்னாக இருக்கிறது சர்ப்பம். கிருபையை புரட்டுகிறவர்கள். இவன் என்ன பண்ணுகிறான்? பக்க வழியாக வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்கு போகும்போது என்ன பண்ணுவான் தெரியுமா? அவனை கூப்பிடுவான், ஹலோ அப்படி கூட. பரவாயில்ல, ரெண்டு பேரும் எழுப்பிட்டான், ஹலோ அப்படி கூப்பிடுவான் பாருங்க. அப்படி கூடும்போது இவன் போவான். இவன் போனதும் கேட்பான், நீ எந்த ஊரான்?
அதன் அர்த்தம் என்ன? அவனுடைய டார்கெட் யாரு தெரியுமா? இஸ்ரவேலர். சத்துருவின் டார்கெட் யாரு தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைங்க. வேற ஏதாவது ஊரான்னா கிளம்புன்றான். அதனாலதான் அவனுடைய டார்கெட், அப்சலோமின் டார்கெட் யாரு தெரியுமா? இஸ்ரவேலர். அதனால நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்கிறான். அப்பொழுது உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்று கடுத்த இன்ன ஊரா அப்படி சொன்னதுமே அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, உன் காரியம் நேர்மையும்.
அப்பொழுது அப்சலோம் நியாயமாயிருக்கிறது.
அவன் காரியத்தை சொன்னானா? ராஜா கிட்ட போனா ராஜா என்ன சொல்லுவார்? காரியத்தை முதல்ல கேட்பார். கேட்டுட்டு யார் சைடுல நியாயம் இருக்கோ அதை சொல்லுவார். ஆனா இந்த கிருபையை புரட்டுறவன் உன்கிட்டதான் நியாயம் இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு வந்தாலும் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல். நமக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அடுத்து என்ன பண்ண போறோம்னு தெரியும். இவன் கூப்பிட்டு சொல்றான், உன் கிட்டதான்ப்பா நியாயம் இருக்கு. ராஜா கிட்ட போனா உனக்கு தெரியும்ல, அவர் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். என்னதான் யாக்கோபை நேசித்தேன் ஏசாவை வெறுத்தேன்னு சொன்னாலும் கையை யாக்கோபு தொடையில தானே வச்சாரு. அப்ப அவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இப்படிதான் தோணும். அதாவது என்ன மேட்டர்னே கேட்கல, கேட்காமலே அடிச்சு விடுறது. இதை கேட்கும் போது சிலருக்கு இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
பின்னும் அப்சலோம், வழக்கு வியாஜ்யம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து எவனாகிலும் ஒருவன்
ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். எவனாகிலும் ஒருவன், அதாவது அவன் சொல்றதை கேட்டு ஒரு ஆமேன் மட்டும் ஒருத்தன் சொல்லிட்டானா உடனே இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
அவனை வணங்க வரும்போது
அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி, ஆஹா என்ன அருமை, ஆமேன்.
அவனை தழுவி முத்தம் செய்.
யாராவது ஒருத்தன் ஆமேன் மட்டும் சொல்லிட்டான், அவ்வளவுதான். நாங்க இதான் என் போன் நம்பர் வச்சுக்கோங்க, எப்ப வேணாலும் கூப்பிடுங்க, எந்த நைட்டுனாலும் கூப்பிடுங்க. ராஜா கிட்ட போகாதீங்க, அவர் வந்த உடனே கேட்பார், நீ என்ன பண்ணிட்டு வந்தேன்னு தான் கேட்பார். ஆமேன். இந்த வேதம் இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இது இதான் பிசாசானவன் என்ன பண்றான்னா மறைக்க பார்க்கிறான். தாங்கள் யூகித்ததையே சொல்லி ஒரு தேவ பிள்ளை இதுல விழுந்துட்டானா அவன் எதை இழப்பான் தெரியுமா? வேலையை இழக்க மாட்டான், சொத்தை இழக்க மாட்டான், அல்லது இந்த பூமியில வேற எதையும் இழக்க மாட்டான். ஒருவேளை அது அவனுக்கு ரெண்டு மடங்கா நாலு மடங்கா கூட கிடைக்கலாம். ஆனா அவன் எதை இழப்பான் தெரியுமா? மகிமை இழப்பான். நம்மை தேவன் அழைத்தது பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உயர்த்துறதுக்கு அல்ல. கர்த்தர் அதிலும் அதிகமானதை தருவார். ஆனால் நம்மை தேவன் அழைத்தது மகிமை மேல் மகிமை அடைய.
ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த பிரகாரமாய் அப்சலோம்
இந்த பிரகாரமாக ராஜாவிடத்தில் நியாயத்திற்காக வரும்
இஸ்ரவேல் எல்லாருக்காகவும் செய்து இருதய அவன் கவர்ந்து கொண்டான்.
இஸ்ரவேல் மனுஷனுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான்.
அவன் கவர்ந்து கொண்டான். அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பதினொன்றாவது வசனத்திலே நான் வாசிக்கிற, எருசலேமிலிருந்து வரவழைக்கப்பட்ட இருநூறு பேர் அப்சலோமோட கூட அவர்கள் வஞ்சகமின்றி அறியாமையினால் போனார்கள்.
நாற்பது வருஷம் சென்ற பின் எருசலேமிலிருந்து போனார்கள்.
அவங்க நல்லா பேசுறாங்களே, அவங்க பேசுனதை கேட்டால் பேசுறதெல்லாம் நல்லா இருக்குப்பா, ஆனா உன்னை கிருபையை நின்று விழ வைக்கிறாங்களா? இந்த பரிசுத்தத்திலிருந்து விலக வைக்கிறாங்களா? நீ வேண்டாம் வேண்டாம் என்று விலக்கின காரியத்தின் மேல ஒரு விருப்பத்தை தூண்ட வைக்கிறாங்களா? ஒரு தேவ பிள்ளை இதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். நீங்க நிறைய இதெல்லாம் தப்பு இல்லை, இது தப்பு கிடையாது, இது தப்பு கிடையாது, இது தப்பு கிடையாது. ஆமென். அதாவது ஒரு காலத்துல வந்து சில தேவ பிள்ளைங்க எல்லாம் வந்து சில பஸ்ல டிராவல் பண்ண மாட்டாங்க. ஏன் டிராவல் பண்ண மாட்டாங்கன்னு, அந்த பஸ்ல என்ன போடுவாங்களா? சினிமா போடுவாங்களாம். அந்த அளவுக்கு விலக்கி பாதுகாக்க பாதுகாப்பா இருந்த நாட்கள் இருந்தது. ஆனா எனக்கு அப்படியே மாறிட்டு நீங்க பாருங்க, சில போதகர்கள் என்று பெயர்களை உடையவர்கள் மேடையில என்ன பாட்டு பாடுறாங்க? சினிமா பாட்டு பாடுறாங்க, வர்ஷிப்ல பாடுறாங்க, கம்யூனியன் சர்வீஸ்ல பாடுறாங்க. எவ்வளோ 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 துணிகரம். இவங்கெல்லாம் பக்க வழியா நுழைந்தவர்கள். ஒரு ஊற்றிலிருந்து தித்திப்பும் கசப்பும் வருமோ? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுகளும் கேட்க கடவன். அங்க போறவங்க நல்லா தானே இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. ஆமே. எது எந்த கனெக்ஷன் கட்டாயிரும் தெரியுமா? பரலோக கனெக்ஷன் கட்டாயிரும். இது எல்லாமே இருக்கும். அது கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். என் நியாயம் என்னன்னு கேட்காமலே உனக்கிட்டதான் நியாயம் இருக்கு. கர்த்தர் உனக்கு நீதி செய்வார், கர்த்தர் உன்னை அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார். இயேசுவை பாத்தீங்களா, சீஷர்களை யார்ட்டையும் விட்டு கொடுக்கல. ஆனா தனியா கூப்பிட்டு சொன்னார், இங்க பாரு, பரிசேயனுடைய நீதியை விட உன் நீதி அதிகமா இல்லைன்னு நீ பரலோகத்துக்கே வந்துட மாட்டேனார். இதுதான் ஆண்டவர் உள்ள கிளீன் பண்ணிட்டே இருக்கிறார், சுத்திகரிச்சுட்டே இருக்கிறார். நான் சொல்லி உபதேசத்தினாலே இப்பொழுது நீங்கள் சுத்தமாயிருக்கிறீர்கள். நான் வேதத்தை படிக்கும் போது நான் சுத்திகரிக்கப்படணும், நான் கழுவப்படணும். என்ன குத்துகிற வார்த்தைகளை நான் ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிட்டேனாலே நான் யார் பிடியில போக ரெடி ஆயிட்டேன் தெரியுமா? பக்க வழியாய் நுழைகிற கள்ளர் பிடியில போக ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம். ஒரு தேவ பிள்ளை இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் தீமோத்தேயுக்கு எழுதும் போது ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதுகிறார். ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு ஐந்து வசனங்களிலே, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டு கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. சுவிசேஷகனுடைய வேலையை செய். ஆமே, தீங்கு அனுபவின்னு இருக்கு. தீங்கு அனுபவி. இந்த கிருபையை புரட்டுறவங்களுடைய அடுத்த இது என்னன்னா, தீமையே கிடையாது, ஒரு பிரச்சனையும் வராது. அவங்க பல பிரச்சனையில இருப்பாங்க, அதெல்லாம் மறைச்சிருவாங்க. ஒரு பிரச்சனையே கிடையாது. சி, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. அவர் சொல்றார், வசனம் உன்னை குத்துதா? நான் திரும்பி சொல்றேன், தாழ்மையா சொல்றேன், பைபிள் படிக்கும் போது ஏதாவது வார்த்தை உங்களை ரொம்ப குத்துதுன்னா அந்த வார்த்தை தான் உங்களுக்கு அன்னைக்கான ரேமா. நீங்க அதுல நிக்கணும், அதுல நிக்கணும். அதுல இருந்து ஒரு ஒரு காரியத்துல நம்ம அகப்பட்டிருப்போம், வார்த்தை வருது, வெளியே வா. பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன்னை விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். நம்ம ஒரு லாக்ல இருப்போம், இந்த வேர்டு வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவர் என்ன பண்றார்? இயேசு யாரு? கிருபையும் சத்தியத்தையும் கொடுக்கிறார். அப்ப சத்தியம் வந்துட்டு, இனி அடுத்து என்ன வரணும்? நமக்கு கிருபை வரணும். கிருபை எப்போ ஆண்டவர் என் கிருபை உனக்கு போதும்னு எப்போ சொன்னார்? பவுல் தன்னுடைய பலவீனத்தை போய் சொல்ற, ஆண்டவரே இந்த வசனம் எனக்கு தான்ப்பா சொல்றீங்க, வெளியே வரணும்னு சொல்றீங்கப்பா, ஆனா எனக்கு முடியலப்பா, எனக்கு கிருபை தாங்கப்பா. ஆமேன். இந்த சிம்சோன் ரெண்டு கை கட்டப்பட்ட நிலையில ஆண்டவரே இதை ஒரு விசை இறங்கும்னு கேட்டானே, இதே ஜெபத்தை தெலீலாள் மடியில படுத்திருக்கும் போது கேட்டிருப்பானா? இதே ஜெபத்தை மூணு விசை அந்த பாவத்துல போனான்ல, போகும்போது அப்பா எனக்கு தெரியுது அங்க போனா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, ஆனா நான் என் மாம்சம் ரொம்ப வீக்கா இருக்கு ஆண்டவரே, என்னை ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, இப்படி மட்டும் இதை ஒரு விஷயம் எனக்கு இறங்குங்கப்பா கேட்டிருந்திருப்பானா? ஆவியானவர் விட்டிருப்பார்னு நினைக்கிறீங்க? அவனை அழிக்கிறதுக்கா படைத்தார்? அவனை கொண்டு அநேகரை ரட்சிக்க அல்லவா படைத்தார்?